சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவ்வளோ பெரிய நடிகர்னு எனக்கு தெரியவே தெரியாது. நயன்தாரா இப்படிதான் ஒரு ரீசன்ட் இன்டர்வியூல சொல்லிருக்காங்க. நயன்தாரா இப்போ ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதுல எப்பவுமே நயன்தாராவை தாக்கி பேசுற ஒரு மூணு பேர் கொண்ட சேனல் பத்தியும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு மூணு பேர் பேசுற சேனல் இருக்கு. அவங்க எப்படின்னா, ஒரு மூணு குரங்கு எப்படி கெட்டதை பார்க்காதோ, கெட்டதை பேசாதோ, கெட்டதை கேட்காதோ, அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் இவங்க மூணு பேர் தான்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எந்த சேனலை பத்தி சொல்றாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே இன்டர்வியூல தான் நயன்தாரா ஒரு விஷயத்த சொல்லி அது சர்ச்சையில வந்து முடிஞ்சிருக்கு. பல வருடங்களா ஹிந்தி, தமிழ், கன்னடா, ஏன் மராத்தி, இங்கிலீஷ்னு பல லாங்குவேஜஸ்ல நடிச்சு தனக்குன்னு தமிழ் சினிமால ஒரு இடம் பிடிச்சு சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தையும் வாங்கின ரஜினிகாந்த் அவர்களை chandramukhi படம் நடிக்கும் பொழுது இவங்களுக்கு யாருன்னே தெரியாதாம். அதனாலதான் இவங்களுடைய இயல்பான நடிப்பை அந்த படத்துல காமிச்சிருந்தாங்களாம். இப்படி நயன்தாரா அந்த இன்டர்வியூல சொல்லிருக்க விஷயம் சர்ச்சையை கிளப்பிருக்கு. இத பார்த்த நிறைய ரசிகர்கள் அவங்கள ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா பயில்வான் ரங்கநாதன் இந்த விஷயத்தை பத்தி என்ன சொல்லிருக்காருன்னா, நயன்தாரா சொல்றது எல்லாமே உருட்டுலயும் உருட்டு, மகா உருட்டு. நயன்தாரா சினிமா கெரியருக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே ரஜினிகாந்துடைய படங்கள் பல மொழிகள்ல டப்பிங் செய்யப்பட்டு பல ஊர்கள்ல ஒளிபரப்பவும் பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ரஜினிகாந்தையே இவங்க எப்படி தெரியாதுன்னு சொல்ல முடியும்? இவங்க உருட்டுறது மகா உருட்டுன்னு பயில்வான் ரங்கநாதன் அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.